தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகரும் தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகருமாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களது அண்ணன் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட நான்கு நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனது அண்ணனை நேரடியாக சென்று சந்தித்துள்ளார். மேலும் தனது ஒட்டுமொத்த இந்த நிலைமைக்கு தனது அண்ணன் மட்டும்தான் காரணம் என்பதையும் பல மேடைகளில் கூறியிருப்பார். தனது அண்ணன் அன்றைக்கு குடும்பத்தை பார்த்து கொண்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நான் இந்த நிலைமையில் இருக்கிறேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் தற்பொழுது உடல்நிலை மோசமாக இருப்பதாகவும் அமெரிக்காவிற்கு சென்று கூட சிகிச்சை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்றும் மருத்துவர்களிடமும் தெரிவித்துள்ளார். ஆனால் அவரது அண்ணன் தற்பொழுது நான் எங்கேயும் வரவில்லை, இங்கேயே சிகிச்சை பார்க்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது ஒட்டுமொத்தமான அன்பும் அரவணைப்பும் நான் முழுமையாக அனுபவித்து விட்டேன் என்றும் இறைவன் என்ன நாடியிருக்கிறானோ அது நிச்சயமாக நடக்கும் என்றும் கூறியுள்ளார். ஆனாலும் எந்த ஒரு சிகிச்சைக்காக அமெரிக்காவிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று ரஜினி அவர்கள் முடிவெடுத்தாரோ அந்த மருத்துவரையே அமெரிக்காவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்து தனது அண்ணனுக்கு சிகிச்சை பார்க்க முடிவுகளை மேற்கொண்டுள்ளார் ரஜினிகாந்த் அவர்கள். ஏனென்றால் அவ்வளவு பாசம். இந்த நிலைமை என்பது பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கலாம். அன்றைக்கு மூட்டை தூக்கும் பொழுது தனது அண்ணன்தான் தன்னை மூட்டை தூக்குவதிலிருந்து விடுவித்து தன்னை திறமையாளன் என்று ஒப்புக்கொண்டு சென்னைக்கு அனுப்புவதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். அந்த பணத்தை வைத்துதான் தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவிற்குள் வந்து சினிமாவில் தனது நடிப்பு திறமையாலும் தன்னுடைய பழக்க வழக்கத்தினாலும் தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பாலும் பயன்படுத்தி கொண்டேன் என்றும் பல மேடைகளில் கூறியிருந்தார். தற்பொழுது சமூக வலைதளங்களில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களது அண்ணன் உயிரிழந்து விட்டதாக பல்வேறு ஊடகங்களிலும் நியூஸ் சேனல்களிலும் தெரியப்படுத்தப்பட்டு வருகிறது. அது முற்றிலும் தவறானது, கண்டிக்கத்தக்கது என்றும் ரஜினிகாந்த் அவர்கள் பதிவுகளை மேற்கொண்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தனது வீட்டிலேயோ தனது வீட்டிற்கு அருகாமையிலேயோ ஒரு பிரம்மாண்டமான பங்களாவை தனது அண்ணனுக்கு கட்டித்தர முடிவு செய்தார். ஆனால் அதை அனைத்தையும் மறுத்துவிட்டார். பெங்களூருவில்தான் தற்பொழுது வரை வசித்து வருகிறார். தற்பொழுது உடல்நலக்குறைவின் காரணமாக பெங்களூருவில் இருக்கக்கூடிய தனது அண்ணன் நலம் பெறுவதற்காக அங்கேயே ஜெயிலர் டூ திரைப்படத்தை படப்பிடிப்பு தளத்தில் நட.